Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜனவரி மாசம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரு பொருளை பணம் வைக்கக்கூடிய பீரோல நீங்க வச்சாலே போதும், உங்க வீட்ல அல்ல அல்ல குறையாத பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு நல்ல தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்கும். இது என்ன பொருள், நாளைக்கு என்ன சிறப்புன்னு இந்த பதிவுல நாம பார்க்கலாம். நாளைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை அஷ்டமி வருது. இந்த 2024வது வருஷத்துல வரக்கூடிய முதல் தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்தது. ஒரு மாசத்துக்கு 2 அஷ்டமி திதிகள் நமக்கு வரும். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமியில நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கிறதுக்காக நாம பைரவருக்கான வழிபாடுகளை செய்யலாம். இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கடன் பிரச்சனையும் நீங்கிறதுக்கான வழிபாடுகளை நாம செய்யணும். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன் பிரச்சனைன்னு மட்டும் இல்லாம நமக்கு எதிரி தொல்லைகள் விலகிறதுக்காகவும் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இந்த மாதிரியான கெட்ட சக்திகள்ல இருந்து நாம விடுபடுறதுக்கும் இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல நாம பைரவர் வழிபாட செய்யலாம். சரி, இந்த பதிவுல நாம நாளைக்கு செய்ய வேண்டிய பைரவருக்கான வழிபாடை பத்தி தான் பார்க்க போறோம். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். நாளைக்கு அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை நீங்க செய்யக்கூடாது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த வழிபாடை நீங்க செய்ய வேண்டாம். நாளைக்கு செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் இந்த வழிபாடை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாள்ல இந்த வழிபாடை செய்யலாம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு நாளைக்கு கோவிலுக்கு போய் பைரவருக்கு செய்ய வேண்டிய வழிபாடை பத்தியும் நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில பைரவருக்கு செய்ய வேண்டிய வழிபாடை பத்தியும் சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. காலத்தால நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் தான் பைரவர். இப்படிப்பட்ட பைரவர் சிவன் கோவிலுக்கு காவலா இருக்காரு. அது மட்டும் இல்லாம சனீஸ்வரனோட குருவா இருக்கக்கூடியவர் தான் பைரவர். அதனால நம்ம பைரவரை தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய சனி தோஷங்கள் கூட குறையும். முதல்ல நாம கோவில்ல செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி பார்க்கலாம்.
இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாட ஒண்ணு ராகு கால நேரத்துல செய்யுங்க, அப்படி இல்லைன்னா சாயங்கால நேரத்துல செய்யுங்க. ஒரு சில கோவில்கள் ராகு கால நேரத்துல திறந்து வச்சிருப்பாங்க. அப்படி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் திறந்து இருக்குன்னா அந்த டைம்ல இப்ப நான் சொல்ல போற வழிபாட நீங்க செய்யுங்க. நாளைக்கு வியாழக்கிழமை ராகு கால நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா மத்தியானம் 1:30 மணிக்கு மேல 3 மணிக்குள்ள நமக்கு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் கஷ்டமும் தீர்றதுக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல ஏத்த வேண்டிய தீபத்தை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த தீபத்தை கோவில்ல மட்டும்தான் நீங்க ஏத்தி வைக்கணும். வீட்டுல ஏத்தி வைக்கலாமான்னு சொல்லி கேட்காதீங்க. மிளகு தீபத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மிளகு தீபத்தை எப்படி ஏத்தி வைக்கணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு ராகு கால நேரத்துல, அப்படி இல்லைன்னா சாயங்கால நேரத்துல சிவன் கோவிலுக்கு போய் இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வைங்க. சிகப்பு நிற துணியில 27 மிளக முடிச்சா கட்டி அந்த மிளகு முடிச்ச அகல் விளக்குல வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகு முடிச்சுல இருக்கக்கூடிய சிகப்பு நிற துணிய திரியாக்கி அதுல நீங்க தீபத்தை ஏத்தி வைங்க. நாம எப்படி சனீஸ்வரனுக்கு எள் விளக்கு ஏத்துவோமோ அதே மாதிரி பைரவருக்கு மிளகு விளக்க ஏத்தி வைங்க. இப்படி நீங்க கோவிலுக்கு போய் பைரவருக்கான வழிபாடுகளை செய்யும் போது மறக்காம இப்ப நான் சொல்ற பொருளை வாங்கிட்டு போங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம் பழம் தான். இந்த எலுமிச்சம் பழத்தை வாங்கிட்டு போய் பைரவரோட பாதத்துல வச்சு நீங்க திரும்பியும் உங்க வீட்டுக்கு மறக்காம எடுத்துட்டு வாங்க. இந்த எலுமிச்சம் பழத்தை பணம் வைக்கக்கூடிய பீரோல நீங்க வைங்க. இதுக்கப்புறமா உங்க வீட்டுல பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இப்படி பீரோல வச்சிருக்கக்கூடிய இந்த எலுமிச்சம் பழத்தை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுருங்க. திரும்பியும் அடுத்த தேய்பிறை அஷ்டமியும் போது இதே மாதிரி எலுமிச்சம் பழத்தை பைரவரோட பாதத்துல வச்சு திரும்பியும் உங்க வீட்டுல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. இப்படி தொடர்ந்து 8 அஷ்டமி திதிகளுக்கு நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமா அடையும். சரி, இப்ப நான் கோவில்ல செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி சொன்னேன். கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம், அதாவது 5 மணிக்கு மேல 8 மணிக்குள்ள உங்க வீட்டுல செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கும் நமக்கு ஒரு எலுமிச்சம்பழம் தேவைப்படும். நம்ம யார் வீட்லயுமே பைரவரோட திருவுருவ படம் இருக்காது. ஒரு சில வீடுகள்ல சொர்ண ஆகர்ஷண பைரவரோட திருவுருவ படம் இருக்கும். உங்க வீட்டுல சொர்ண ஆகர்ஷண பைரவரோட திருவுருவ படம் இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல, இப்ப நான் சொல்ல போற வழிபாடை நீங்க செய்யுங்க. பைரவரை நினைச்சு உங்க வீட்டுல அகல் விளக்குல ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. கருப்பு புள்ளிகள் இல்லாத மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
முதல்ல விநாயகர்கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. கால பைரவருக்குரிய சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் ஹ்ரீம் மகா பைரவாய நமக. ஓம் ஹ்ரீம் மகா பைரவாய நமக. ஓம் ஹ்ரீம் மகா பைரவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட சொல்லும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மட்டும் இல்லாம எதிரிகள் தொல்லையிலிருந்து கூட நீங்க விடுபடலாம். உங்களுக்கு எந்த விதமான கஷ்டம் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு நொடியில விடுதலை தரக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால கடன் பிரச்சனை தீர்றதுக்காக மட்டும் இல்லாம எதிரிகள் தொல்லையில இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கும், செய்வினை பாதிப்புகள்ல இருந்து நாம விடுபடுறதுக்கும், கந்திருஷ்டி கழியறதுக்கும் இப்ப நான் சொன்ன மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தை வீட்டுல மட்டும்தான் சொல்லணுங்கிறது கிடையாது. நீங்க கோவிலுக்கு போகும்போது கூட கோவில்ல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த மந்திரத்தை தாராளமா சொல்லலாம். கோவில்ல சொல்லும் போது நமக்கு எந்த ஒரு எண்ணிக்கை கணக்குமே தேவைப்படாது. இப்ப நான் சொன்ன மாதிரி வீட்டுல இந்த மந்திரத்தை நீங்க சொல்றீங்கன்னா எலுமிச்சம் பழத்தை கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. குறைஞ்சது 27 முறை சொல்லுங்க. உங்களுக்கு டைம் இருக்கும்னா 108 முறை சொல்லுங்க. இப்படி மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் உங்க பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சிருங்க. முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஒரு மாசம் வரைக்கும் இந்த எலுமிச்சம்பழம் அப்படியே இருக்கட்டும். அடுத்த தேய்பிறை அஷ்டமி திதி வரும்போது இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க போட்டுருங்க. திரும்பியும் இதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி எலுமிச்சம்பழத்தை நீங்க பீரோல வைங்க. இந்த மாதிரி 8 அஷ்டமி திதிகளுக்கு மறக்காம செய்யுங்க. சரி, இப்ப நான் உங்களுக்கு வீட்லயும் கோவில்லையும் என்ன மாதிரியான வழிபாடுகளை செய்யணுங்கிறத பத்தி சொன்னேன். அடுத்ததா இது எதுவுமே உங்களால செய்ய முடியலன்னா கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டமும் குறையறதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரு சின்ன விஷயத்த மட்டுமாவது ஃபாலோ பண்ணுங்க. பைரவரோட வாகனம் தான் நாய். தெருவுல இருக்கக்கூடிய நாய்களுக்கு உங்களால முடிஞ்ச உணவை நாளைக்கு கொடுங்க. அதுவும் கோதுமையால செய்யப்பட்ட உணவுகளை நீங்க கொடுக்கும்போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்மளால எந்த ஒரு வழிபாடும் செய்ய முடியலைன்னா கூட இதை மட்டுமாவது நீங்க ஃபாலோ பண்றதுக்கு பாருங்க. கோதுமையால செஞ்ச உணவுகள்னு சொல்லும் போது சப்பாத்தி கூட நீங்க நாய்களுக்கு உணவா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கோதுமையால செஞ்ச பிஸ்கெட் இந்த மாதிரி உணவுகளை கூட நாய்களுக்கு நீங்க கொடுக்கலாம். வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்காதீங்க.
தெருவுல இருக்கக்கூடிய நாய்கள், அதுலயும் கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய நாய்களுக்கு கொடுக்கும்போது நிச்சயமா நமக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இப்படி நாய்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய உணவுக்கு எந்த ஒரு எண்ணிக்கை கணக்குமே வேண்டாம். அதாவது எத்தனை தேய்பிறை அஷ்டமிக்கு செய்யணும்னு சொல்லி கேட்காதீங்க. இத ஒரு பரிகாரமா நீங்க செய்யறத காட்டிலும் ஒரு பழக்கமாவே நீங்க வச்சுக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி திதின்னு மட்டும் இல்லாம வளர்பிறை அஷ்டமி திதியிலையும் நாய்களுக்கு உங்களால முடிஞ்ச உணவுகளை கொடுக்க பாருங்க. இந்த மாதிரி நாய்களுக்கு அஷ்டமி திதியில நீங்க உணவு வைக்கும் போது உங்க வாழ்க்கையில இதுக்கப்புறமா எந்த ஒரு கஷ்டமுமே உங்களை நெருங்காம இருக்கும். அப்படி வரக்கூடிய கஷ்டங்களும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி அதோட பாதிப்புகள் கம்மியாவே இருக்கும். அதனால மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.